3 கோடி ஒரு படத்தை எடுத்துட்டு அந்த தயாரிப்பாளர் சங்கம் அவருக்கே தெரியாது அவர் படம் பார்த்தா யூடியூப்ல ரிலீஸ் ஆகுது. இப்படியெல்லாம் சட்டவிரோதமா நிறைய நடக்குது. இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காக இந்த சங்கத்துல வந்து நாங்கெல்லாம் நிறைய முயற்சி எடுத்து இப்போ கூட பாருங்க, திருட்டி சீடி ஒருத்தனை பிடிச்சி ஜெயிலில் போட்டோம். ஜெயிலில் போட்டு இப்போ கேஸு போனோம், கேஸுக்கு போயிட்டு வந்தேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து கரெக்டா கண்ட்ரோலா செய்து எடுக்கணும் வந்தாதான் இந்த சங்கத்துல படம் எடுக்கிறவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் பணத்தை மீறி ஏதோ ஒரு லாஸ் ஆனாலும் ஏதோ கொஞ்சமாவது பணம் வரும் அவங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இது சில குறைகள் எல்லாம் இருக்கு. இந்த குறைகள் எல்லாம் நாங்கெல்லாம் சேர்ந்து அண்ணங்க எல்லாம் இந்த குறைகள் சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு அண்ணன் சொன்னாருன்னா கண்டிப்பா அந்த வேலை வந்து ஈஸியா முடியும். அதுக்காக எங்களுடைய சினிமா சம்மந்தப்பட்ட சங்கம் நாங்க எல்லாரும் சேர்ந்து அண்ணங்க எல்லாம் நாங்க ஒரு மனு கொடுக்கலான்னு இருக்கோம். அண்ணன் வந்து எப்பவுமே சரி எதுக்கும் தயங்க மாட்டார், போல்டா பேசுவார். நான் நிறைய மீட்டிங் எங்க ஆற்காட்டார் ரிலேட்டிவ் தான் நான். பட் இருந்தாலும் அண்ணன் நான் அடிக்கடி சந்திப்பேன். எங்க ராணிப்பேட்டையில வந்து எங்க காந்தி அண்ணன் வீட்டுக்கெல்லாம் அண்ணன் வருவாரு. ரொம்ப மரியாதை, எளிமையான மனிதர் யாருன்னா எங்க அண்ணன் மாதிரி நான் பார்த்ததே இல்லை. சிம்பிள், எந்த ஆடம்பரம் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்படி ஒரு மனிதனை பார்க்கணுனாக்கா உண்மையில நான் என்னை பத்தி நான் பெருமையா பேசல, ஒரு காந்தி மாதிரி தான் அண்ணன். ஏன்னா எது எல்லாத்தையும் தட்டி கேட்டு ஒரு உரிமையை வந்து இன்னைக்கு வாங்கி கொடுக்கணுனாக்கா அண்ணன் திருமாவளவன் வந்து நல்ல விஷயம். ஏன்னா அவரு என்ன தெரியாது அவருக்கு, பட் அவரை பத்தி நான் நிறைய ரொம்ப சந்தோஷப்படுவேன் அண்ணனை பத்தி. இப்போ இந்த திரைப்படம் வந்து வெற்றி பெறணுனாக்கா நீங்க அனைவரும் ஒத்துழைக்கணும். நம்ம வந்து இதுல ஜாதி மதம் வேறுபாடு இல்லாம இந்த படத்தை வந்து நம்ம பார்க்கணும். பத்திரிகையாளர் நண்பர்கள்லாம் நம்ம படத்தை பத்தி கொஞ்சம் நல்லா எழுதுங்க. அதை
படத்தை தொடர்ந்து பல படங்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ணவர். அந்த ரெண்டு பேருமே சேர்த்து வச்சு தயாரிச்ச ஒரே ப்ரொடியூசர், முதல் ப்ரொடியூசர்னா சார் மட்டும்தான். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணை செயலாளர் திரு சவுந்தரபாண்டியன் அவர்கள்.
சிறு படங்களுக்கு தயாரிப்பு தகுந்த நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். ஓடிடி பிளாட்ஃபார்ம் பற்றி பேசிட்டு இருக்கோம். நிச்சயமாக இந்த படத்துக்கு என்னால் முடிஞ்ச தயாரிப்பு முடிஞ்ச உதவியை நான் பண்ணுவோம். ஏன்னா ஒரு படம் எனக்கு எவ்வளோ கஷ்டம், சின்ன படம் எனக்கு எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியும், எடுத்திருக்காரு. ரெண்டாவது அண்ணன் வெளியே போகணும், அவருக்கு அந்த படம் வெற்றி பெற வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தோம், சாங் பார்த்தோம். அதோடைய லிரிக்கோடைய வரிகள் நிறைய இருக்கு.
அது பிரியாணி பிரியாணி
அதுல ஒரு சின்ன என்னுடைய வரிகள் நான் சொல்றேன்.
ARR
அது இந்த படத்துடைய டைட்டிலுக்கு ஈக்குவலா இருக்கும்.
அல்லது பிரியாணி.
மலரே ஓ மலரே, உன்னை காண ஓடோடி வந்தேன், நீ காற்றோடு காணாமல் போனால் இந்த ஏழையின் உள்ளம் தாங்காதடி.
நான் சொல்றது உண்மை நினைக்கிறேன். ஆல்ரெடி VKR.
மனம் விட்டு பேச துடித்தேன், அந்த மலரை பறிக்கச் சென்றேன். காற்றும் புயலும் வந்தது, என் மலரை அடித்துச் சென்றது. ஓடோடி பார்த்தேன் மறைந்தது, என் கண்களோ காண துடித்தது. அது போல இந்த படத்துடைய டைட்டில் இருக்கு, நெஞ்சம் பொறுக்குதில்லையே. நிச்சயமா இந்த படம் வெற்றி அடையணும். குறிப்பா மியூசிக் டைரக்டர் புது இன்ட்ரடக்ஷனு, எந்த மியூசிக் டைரக்டரையும் கீபோர்டிஸ்டா ஒர்க் பண்ணலன்னாரு, ஸ்ட்ரைட்டா வந்திருக்காரு. பட் அந்த மியூசிக்ல ஒரு சின்ன வலி இருக்கு. நிச்சயமா ML சுதர்ஷனுக்கு இந்த படம் ஒரு பெரிய வெற்றியா அமையணும் எல்லாம் வல்ல இறைவன் வேண்டுகிறேன். அதே மாதிரி என்னுடைய நண்பர் புதுசாக ஒரு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காரு. இன்ஷால்லா இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும், இருவருக்கும் வெற்றி அடையணும்னு எல்லாம் வல்ல இறைவன் கிட்ட கேட்டு வணங்கிக்கிறேன். நன்றி.
திரைப்பட விநியோகஸ்தர்கள் சங்க செயலாளர் திரு கலைப்புலி சேகர் அவர்கள் பேசுவார்.
நான் விரும்புகின்ற நேசிக்கின்ற சில தலைவர்களில் முக்கியமானவர் தான் திருமாவளவன். அவரை ஏன் நேசிக்கின்றேன், ஏன் விரும்புகிறேன் பல காரணங்கள் இருக்கின்றது. அவர் பேசுகின்ற பேச்சு அனைத்தும் ஆவணம் இல்லாமல் எந்த தரவுகளையும் அவர் கூற மாட்டார். ஒவ்வொன்றிலும் தரவுகள் இருக்கும். அதே போல மொழி காப்பதில், இனம் காப்பதில் முன் நிற்கின்றார். இதெல்லாம் எல்லாருக்கும் வருவதில்லை, ஒரு சிலர் பேருக்கு வரும். அந்த சில தலைவர்களில் ஒரு தலைவர் தான் மதிப்புக்குரிய விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தின் தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள். இங்க நான் என்னமோ நினைச்சு பேசணும்னு நினைச்சேன். நான் தலைமை தாங்கியிருக்கிறேன், இங்க பூரா எல்லாரையும் நான் வரவேற்று பேசணும். ஆனா இப்ப அதுக்குரிய நேரம் இல்லை, ஏன்னா அண்ணனுக்கு பணிகள் ஜாஸ்தி இருக்குது. ஒண்ணு மட்டும் ஏன் அவரை நேசிக்கிறது ஒரு முக்கியமான ஒரு ஈடுபாடு எனக்கு உண்டு. ஏன்னா அவர் இவ்வளவுதான் பேசுறாரு, எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் அவர் மேல ரொம்ப ஆரம்பத்துல ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ஒரு கூட்டம் கூட்டினாருங்க, 5000 பேரை திரட்டினாரு, அத்தனை பேருக்கு தமிழ் பேரை மாத்தினாரு. யார் செஞ்சிருக்கிறார்? அவங்க அப்பா தொல்காப்பியன்னு மாத்துறாரு. அந்த பக்கத்துல இருக்கிறாரு பாருங்க, அவர் பேர் ஒரிஜினல் பேரு எனக்கு என்னன்னு தெரியாது, வன்னியரசு. அதே மாதிரி நீங்க சுவர் விளம்பரம் எல்லாம் பாருங்க, எங்க பார்த்தாலும் ரமேஷ் குமேஷ் அவன் இவன் என்னென்னமா இருக்கும். ஆனா இவங்க கட்சி சுவர்ல பாருங்க, சிந்தனை செல்வன், வன்னியரசு, சிற்பி, என்னென்னமோ அத்தனை தூய தமிழ் பேர்கள். அதனாலதான் எனக்கு அவர் மேல ரொம்ப ஈடுபாடு. அவர் உண்மையை தான் பேசுவார், பெரும்பாலும் உண்மையை பேசுவாரு. அவர் எதையும் பேசாத உண்மைகள் கிடையாது. அவர் பாராளுமன்றத்துல பேசுற பாத்தீங்கன்னா அத்தனைக்கும் ஆவணம் இருக்கும், யாரும் பதில் சொல்ல முடியாது. இப்ப நான் கூட இந்த சில கருத்துக்கள் சொல்ல நினைச்சேன், ஆனா ஒரு பணி இருக்கனால என்னால சொல்ல முடியவில்லை. அதனால அடுத்த ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்பங்கள் இருந்தா அதுல நான் அறிவியல் பத்தி சில அவர்கிட்ட, ஏன்னா அவர் பேசுறதெல்லாம் அறிவியல் சம்பந்தமா பேசுவாரு. அவர் சொல்ற ஒவ்வொன்றும் அந்த திராவிடத்தை பத்தியோ தமிழ் தேசிய பத்தியோ திராவிட கருத்தியும் சொல்லுவாரு. அதெல்லாம் எவ்வளவு அவர் அற்புதமான ஆவணத்தோடு பேசுறாரு. இந்த புராணங்களை வச்சுக்கிட்டு இவங்க அடிக்கிற கூத்துக்கள் பாருங்க. ஒரு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, ஏன் முனிவர் ஒருத்தர் விமானத்தை ஏற்கனவே 5000 ஆண்டுகளை கண்டுபிடிச்சிட்டாரு. ஏங்க 11,000க்கு மேல போனா சுவாசிக்க முடியாதுங்க. அது இங்கேயே நிறைய பேர் இப்ப ஆக்சிஜன் இதை வச்சுதான் சுவாசிச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல யாராச்சும் வானத்துல பறந்து போக முடியுமா மாஸ்க் இல்லாம? இல்ல அதுக்கான தரவுகள் ஆவணங்கள் எங்கேயா இருக்குதா? சரி இதை விடுங்க, அவர் பணி நிறைய இருக்குது. இருந்தாலும் இவரை நம்ம சுபாஷ் ஒரு கருத்து சொன்னாரு. சார் ஒன்னே மட்டும் சொல்றேன், இப்பதான் அண்ணன் சொல்லிட்டு இருந்தேன்.
சங்கங்கள் வந்து கட்டுப்பாடும் கடமை உணர்வும் இருக்கணும். தலைவர்களை பொறுத்தா, அதுல இருக்க உறுப்பினர்களை பொறுத்தா, இந்த திரையுலக சங்கங்கள்லாம் இவர் நிறைய விஷயங்களை செதறி அடிக்கிறாரு. அவர் முகிலனே யாரும் சொன்னாங்க. ஆனா சங்கங்கள்லாம் செதறி கிடக்குது. ஒரு சங்கம் ரெண்டு சங்கம் இல்லைங்க, ஒவ்வொரு சங்கத்தையும் உடைச்சாங்க. இப்படி இருக்கும்போது எங்க ஒற்றுமை வருது சொல்லுங்க? நம்ம என்ன செய்யறது? அநியாயம் நடக்குது, கமலக்கண்ணன் சொன்ன மாதிரி எல்லாம் நடக்கத்தான் செய்யுது. யாரு காப்பாத்துறது? அரசியல்வாதி வந்து நீங்க திருந்தினா திருத்தி வாங்கலாமாலே? இப்ப எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு நடிகருக்கும் நடிகைக்கும் கூட வர அவர் உதவியாளர்கள் சம்பளம் ஒரு காட்சிக்கு 60,000 ரூபாய் ஆகுது. இதை கொடுக்காதீங்கன்னா இருந்தாலும் கேட்டுருவாங்களா? சம்பளத்தை குறைச்சுதான் குறைச்சு கொடுத்துருவாங்களா? இங்க 100 கோடினா அடுத்த நாள் 120 கோடி கொடுக்குறேன், நீங்க கொடுங்க, நான் அதை பிளாக்ல கொடுக்குறேன்பாங்க. இது நடைமுறை தான். இதை போய் அவர் திருமாவளவனோ இல்லை முதல்வர் அவர்களோ இல்லை துணை முதல்வர்களோ திருத்த அவங்களாம் கலை உலகத்திலிருந்து வந்தவங்க தான். எப்படி கேட்பாங்க? இது நம்ம தான் முதல்ல திருந்தணும். என்று நம்ம பணம் வாங்காம ஓட்டு போடுறோமோ அன்னைக்கு தான் இந்த தயாரிப்பாளர் சங்கமும் நம்ம தொழில்துறையும் நல்லா இருக்கும். நம்ம பணம் வாங்கக்கூடாது. ஏழை மாலைகள் வாங்குறத விட்டு விட்டுருங்க. ஒரு தயாரிப்பாளர் என்பது யாரு? பணம் கொடுத்து பணம், நம்மளே போய் பணம் வாங்கிட்டு ஓட்டு போறோம். இது எங்க போய் சொல்ற சொல்லுங்க. இப்ப சமீபத்துல இப்ப பாத்துருக்கீங்க, எவ்வளவு ஒரு கல்யாணங்கிறது, நீங்க திருமணத்துங்கிறது ஒவ்வொரு திருமணத்திலும் நீங்க பார்த்திருப்பீங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க விளையாண்டுகிட்டு இருக்கோம், இளைஞர்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க, சீட்டாடிக்கிட்டு இருப்பாங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்படிப்பட்ட கல்யாணத்தை எடுத்து அதை கொண்டு போய் டிவி இதுல விற்கிறாங்கன்னா நம்ம என்ன சொல்றது? அந்த விற்கிறதுல சண்டை. இந்த திருமணத்தை நீங்க விற்கிறீங்களே, நாளைக்கு எதை நீங்க விற்க மாட்டீங்க? எவ்வளவு கொடூரம் இது. நம்ம எதை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம்? இதெல்லாம் முதல் நம்ம திருந்திட்டு நம்ம தலைவர்கிட்ட போய் சொல்லி, ஐயா எங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது, நாங்க ஒரே குரலா எழுப்பி சொல்கிறோம், எங்களுக்கு நீங்க திருத்தி கொடுங்கன்னா அவங்க கண்டிப்பா செய்வாங்க. நம்ம முதல்வரும் செய்வாரு, துணைகளும் அவங்களுக்கு துணையா அவர் இருப்பாரு. நான் அவர்கிட்ட ஏற்கனவே கேட்டுக்கிட்டேன், நீங்க எப்பயும் கூட துணையா இருக்கணும். ஏன்னா நீ அவங்களால தமிழ் இனம் காக்க முடியும், மொழி காக்க முடியும். திராவிட தேசியம் விட்டுருங்க, அது வேற, அது பிரச்சனை வேற. அது எல்லாரும் உட்கார்ந்து பேச வேண்டியது, சும்மா குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் ஒண்ணுதாங்க. தெலுங்காரங்களை விரட்டி விட்டுற முடியுமா? ஏன் தெலுங்கானா நம்ம தமிழ்ல இருந்து பிறந்தவங்க தெலுங்கு என்ன பேசுதுன்னு பாருங்க, தெலுங்கு பிரிச்சு பாருங்க, சமஸ்கிருதமும் தமிழும் தான் இருக்கும். நீங்க மலையாளி பேசுற போற அவன் தான் தூய செந்தமிழ் பேசுறான், நம்ம கொடுந்தமிழ் பேசிருக்கிறோம். நம்ம தண்ணிங்கிறான், அவன் வெள்ளங்கிறான், நீ நம்ம சொல்லுங்கிறான், அவன் பறையன்னு சொல்றான். எல்லாம் செந்தமிழ். இவங்களால விளக்க முடியாது, உன்னோட ஒண்ண கலந்துதான். இது யதார்த்தம். கலப்பு கலப்பு தான் மாற்றம். 1379 கோடி ஆண்டுகளுக்கு முன் இந்த என்னைக்கு பிரபஞ்சம் பிறந்து அதில் கலந்து கலந்தா கெமிக்கல் உருவாச்சு. நம்ம தண்ணி ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கலந்துதான் தண்ணி.
கலப்பு இல்லாட்டி ஒண்ணும் இல்லை, அது மாற்றம். அதனால இதெல்லாம் ஒரு விரிவான இது இங்க சொல்றதுக்கு இல்லை அண்ணா. அதனால இந்த விழாவிற்கு நான் இந்த படத்தை பத்தி சொல்ல மாட்டேன். இந்த தம்பி நம்ம சங்கத்துல தான் மெம்பரா இருக்கிறாரு. ஆனா ஒரு அற்புதமான ஒரு சின்ன பட்ஜெட்ல ஒரு அழகான ஒளிப்பதிவு நான் ரசிச்சு பார்த்தேன். ஏன்னா நாங்கெல்லாம் நிறைய படம், நானும் படம் எடுத்துக்கிட்டு நான் சின்ன பட்ஜெட்ல எனக்கு ஓரளவு அளவுகோல் இருக்குல்ல, இதுதான் என்னென்ன கேமரா யூஸ் பண்ணிருக்காங்க எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா உண்மையில அழகான ஒளிப்பதிவு எல்லாமே நியூஸ் நல்லா பண்ணிருக்கிறாங்க. அதை விட நடிகர்லாம் வந்து அந்தந்த கேரக்டருக்கு என்ன தர்ம சங்கடம்னா எத்தனை பேர்ட்ட சொல்றேன், ஏன் வயசுக்கு ஏற்ற கேரக்டரை பண்ணுவீங்க அப்படின்னா கேட்க மாட்டேன். நான் 45 வயசுல ஹீரோவா நடிக்கிறான், நான் போய் இப்ப ஹீரோ நடிக்கலாம், ரஜினி நடிக்கிறான், வந்து டை அடிச்சு போய் நடிக்கவா? நானே ஜமீன் கோட்டை இந்த படத்துல ஹீரோ நடிச்சு பெரிய வெற்றி அந்த படம். ஆனா நான் அந்த பொண்ணை தொடக்கூட மாட்டேன். ஏன்னா எனக்கு அப்புறம் வயசு 44, ஏன்னா 44ல போய் இப்ப நம்ம டான்ஸ் ஆடுறது, பொண்ணை போய் தொடர்றதுன்னு தொடவே இல்லை ஹீரோயினியா. ஒரே ஒரு இடத்துல நான் தாலி கட்டுவேன், அவ்வளவுதான். அதுக்கேற்ற அந்த படம் பெரிய வெற்றி அடைச்சு. என்ன இடம், எந்த கேரக்டர், யாரு யாரை செய்யுது, எதை செய்யுதுன்னு சொல்லி யோசிச்சு எடுத்தா நமக்கு வெற்றி அடையும். அது மாதிரி இந்த படத்துல இது காதல் படம், காதல் மலர்ன்ற படம் நல்ல ஆளுங்களை போட்டுக்கிறாங்க. ஹீரோவும் நல்லா இருக்கிறாரு, ஹீரோயின் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்குது. இதை பார்க்கும்போது என் நெஞ்சு பொறுக்குதுன்னா நெஞ்சு ஆனந்தமாவே இருக்குது. என்ன ஆனா தம்பி அசோசியேஷன் வந்தாரு, டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் வந்தாரு, முரளியும் வந்தாரு. இவருக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டா இருக்கிற முரளியும் வந்தாரு. வந்து பேசுறாங்க, தம்பி இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது, இதனால இதை பார்த்து போருங்கன்னு சொல்லி அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணிக்கிறேன். அதுபடி நடந்து அவர்கள் பெரிய வெற்றியை பெற்று முதலீடுகள்லாம் திரும்ப பெற்று இந்த களத்துல வந்திருக்கிற அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள் அத்தனை பேரும் பெரும் வாழ்வாங்க வாழ வாழ்த்தி விடைபெறு. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சார். NenjuPorukkuthilaye இந்த படத்தை வந்து இருவர் இயக்கியிருக்காங்க, பிளஸோ ராய்ஸ்டன் மற்றும் கவி தினேஷ்குமார். இந்த இருவரில் ஒருவரான இயக்குனர் பிளஸோ ராய்ஸ்டன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
Good afternoon. எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் லைக் ஸ்டேஜில் நின்று பேசுறது. ஸோ ரொம்ப நர்வஸாக இருக்குது. இவ்வளோ முன்னாடி நம்ம ஒரு சின்ன சின்ன பாட்டு இதெல்லாம் நம்ம வீட்டில் உட்காந்து பண்ணி பார்த்துப்போம். ஆனால் இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஒரு பண்ண படம் இங்கே இருக்குது, இத்தனை பேர் பார்க்குறீங்க, என்ன உங்களுக்கு தோணிட்டு இருக்குன்னு தெரியல. ஆனால் எனக்கு நிறைய தோணிக்கிட்டு இருக்கு, என்ன பேசணும்னு எனக்கு தெரியல. ரொம்ப நர்வஸாக இருக்கேன். நான் முதல்ல வந்து அண்ணன் நம்ம தலைவர் திருமாவளவன் ஐயா நாங்கள் நான் போய் பார்க்குறப்ப எங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருந்தது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு இதுதான் முதல்ல கிடைச்ச வாய்ப்பு. ஒரு 10-12 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண படம் வாய்ப்பு கிடைச்சி. அப்போது நம்ம ஈஸியாக வந்து ஒரு லவ் ஸ்டோரியோ இல்லை ஒரு ரோம் காம் அந்த மாதிரியான ஜேர்னல்ஸ் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கலாம். பட் அடுத்தது கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியாது. உண்மையாகவே கலையை நேசிக்கிறேன்றனால நானும் என்னுடைய சகோதரர் கவி வந்து நாங்க ரெண்டு பேரும் 7-8 வருஷத்துக்கு முன்னாடி டிசைட் பண்ணது அப்பவே, என்னைக்கோ ஒரு நாள் படம் பண்ணுவோம்டா, அன்னைக்கு நீ எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, நான் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, நம்ம பண்றப்போ ஒருத்தர் ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணிப்போம், பண்றது ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணுவோம். ஆனா இப்ப நிறைய டியூல் டைரக்டர்ஸ் இருக்காங்க, அவங்க அவங்க பேர் போட்டுப்பாங்க. ஆனா நம்ம அப்படி வேண்டாம், நம்ம இத்தனை வருஷம் காத்து ஒரு படம் பண்றோம்னா இருவருனே போவோம், இது யாரும் பண்ணல நம்ம பண்ணுவோம். பேர் அவங்களுக்கு வேணும் வேணான்றது இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த இருவர் ஒரு கலையை கொடுத்துருக்காங்க, அதை நீங்க பார்த்து ரசிக்கிறீங்க. ஸோ இப்படியே நம்ம கேரி பண்ணோம்னு சொல்லிட்டு நாங்க ஒரு கதையை டிசைட் பண்ணோம். என்னன்னா பண்றது ஒரு படம், அடுத்தது நம்மளுக்கு கிடைக்கும் கிடைக்காதுன்றதுலாம் ரெண்டாவது. ஆனா சோஷியல் மெசேஜ்னு ஒண்ணு இருக்கணும். இதுல மெசேஜ்னு நம்ம கத்துக்கிற விஷயங்கள் நிறைய இருக்காது, ஆனா உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம இப்ப எல்லாமே மொபைல் போன்ஸ்ல இருக்கிறோம், வேலை பார்க்குறோம், வீட்டுக்கு வரோம், நம்மளாம் லவ் பண்ணியிருப்போம், லவ் பண்ணவங்களுக்கு கல்யாணமும் கட்டியிருப்போம். ஆனா இந்த மாதிரியான சொசைட்டிக்கு நடுவுல ஒரு கூட்டம் இருந்துகிட்டு இருக்கு. அவங்க ஒண்ணுமே அவங்களுக்கு உண்டான ஃப்ரீடம் கிடைக்க மாட்டேங்குது. அவங்க லவ் பண்ணி கல்யாணம் கட்டிக்கிட்டாங்கனாலும், இல்ல லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்பவே, இல்ல லவ் சொல்றதுக்கே பயமா இருக்கிற ஒரு சில சில பிரச்சனைகள் இந்த சமுதாயத்துல போயிட்டு இருக்கு. ஸோ நாங்க டிசைட் பண்ணி எப்படின்னா ஒரு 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 குளோபலா நடக்கிற இஷ்யூ, இது வெறும் தமிழ்நாட்டையோ இந்தியா மட்டும் கிடையாது, இது உலகம் ஃபுல்லா நடக்கிற ஒரு குளோபல் இஷ்யூவை நம்ம கொஞ்சம் ஒரு எக்ஸ்பெரிமெண்டலா ஒரே ஒரு வீட்டுக்குள்ள சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டிசைட் பண்ணது. ஸோ இதுக்கு எங்களுக்கு ஸ்ட்ராங்கா சப்போர்ட் பண்ணது, நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு. எங்க ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்றது வந்து இப்ப இருக்கிற டிரெக்டர்ஸுக்கு ரொம்ப டஃப், கிடைக்க மாட்டாங்க. பணம் இருக்கிறவங்க தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் வச்சு போடணும், இல்லை யாருன்னா ஒருத்தர் பணம் பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல எங்க அண்ணன் வந்து, அண்ணன் எனக்கு வந்து நான் ரொம்ப சின்ன பையன்ல இருந்து தெரியும். ஸோ அவரு ரொம்ப கன்சிஸ்டன்சி பார்த்துட்டே இருந்தார். இவன் எதுவுமே இல்லை, நான் எந்த ஒரு வேலைக்கு போவேன், எனக்கு ஒரு சின்ன ஒரு 1000 2000 பிரச்சனை இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு வேலைக்கு போயிடுவேன். போயிட்டு ஒரு மாசம் சம்பளத்தை வாங்கிட்டு ரெசிக்னேஷன் போட்டு நான் வந்துடுவேன். ஏன்னா எனக்கு சினிமா அப்படிதான், எனக்கு அதுல மட்டும்தான் எனக்கு மைண்ட் போகும். அந்த அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துட்டே இருக்கிறப்ப கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அப்புறம் நான் சொன்னேன், அண்ணா நீங்க ஒரு சப்போர்ட் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொன்ன பிறகு கதை என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நான் இந்த மாதிரி நான் கதை இதெல்லாம் இருக்கணும்னு அண்ணன் வந்து மறுபேச்சு எதுவுமே கேட்கல. நீ பண்ணிடுவே, நீ கான்ஃபிடென்ட்டா இருக்கியா, நான் வா டெஃபினட்டா நான் உனக்கு இது பண்றேன், நீ இது உன்னால முடிக்க முடியுமா அப்படின்னு. ஆனா என்கிட்ட ஒரு சின்ன சின்ன பிளான்ஸ் இருக்குன்னா நம்ம அந்த மாதிரி பிளான்ஸ்லாம் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம்னா கண்டிப்பா இந்த படத்தை நான் யாருன்னு தெரியாது, ப்ரொடியூசர் என்ன இந்த உலகத்துக்கு யாருன்னு தெரியாது, இந்த கதையை நம்ம கொண்டு போகணும்னா நிறைய பேர்த்துக்கு தெரிய வைக்கணும்னா இந்த மாதிரியான சோசியல் இஷ்யூஸை ஹேண்டில் பண்ற ஒரு பெரிய பவர்ஃபுல்லான மென் நம்மளுக்கு வேணும்னு, அவங்கள நம்ம நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு படம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. அப்புறம் அண்ணன் வந்து எங்களுக்காக நாம் எப்படின்னா வெளியே போயிடணும், போகிறது தாண்டி இந்த கதை இந்த மெசேஜ் வந்து மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு எங்களை விட்டுட்டு 2 மாசமா சென்சர் வந்துட்ட பிறகு அண்ணனை கான்டாக்ட் பண்றதுக்கு அவ்வளோ முயற்சிகள், இங்கே அங்கே நிறைய முயற்சி பண்ணோம். ஃபைனலா அண்ணன் வந்து நம்ம தலைவரை மீட் பண்றப்ப எங்களை கூட்டி போனப்ப நாங்கள் சொன்னாங்க, உங்களை வச்சுதான் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ஃபங்க்ஷனுக்கு அவங்க ஆக்சுவலி ஒத்துக்கிட்டாங்க. அந்த கான்செப்ட் அந்த மாதிரி பேர். இதுல நான் மெயினாக நான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன் 1 மினிட்ல. எனக்கு என்னன்னா, இந்த படத்துல எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் வந்து கவி. அவ நான் எப்படியோ அப்படிதான் அவன். அவன் ரெண்டாவது எனக்கு ரொம்ப பெரிய பலம் வந்து அப்துல், எங்க படத்தோட கேமராமேன். இந்த படத்துல நடிச்சவங்களும் வேலை பார்த்தவங்களும் எல்லாருமே டெபியூ தான். யாருமே இதுக்கு முன்னாடி இன்னொரு படத்துல அந்த அந்த டெக்னீஷியனா ஒர்க் பண்ணது கிடையாது. அசிஸ்டன்ஸை ஒர்க் பண்ணி உள்ள வந்தவங்க தான். விஷுவலா அந்த பையன் அப்துல் வந்து நீங்க அந்த சீரியஸா அடுத்தது யாருன்னா பண்றீங்க அப்படின்னா நீங்க ஒரு டெஸ்ட் வச்சு பாருங்க, அந்த பையன் ஜெயிச்சிருவான். நீங்க என்னன்னா சொல்லுங்க, கலர் சொல்லுங்க, என்னன்னா சொல்லுங்க. நான் அவங்க கூட கொஞ்ச நாள் தான் ஒர்க் பண்ணேன். பார்த்தப்ப நான் அங்கேயே சொன்னேன், என்னைக்கோ ஒரு நாள் நம்ம படம் பண்ணுவோம், ஏன் எனக்கு பண்றப்ப நீ தான் எனக்கு கேமராமேன் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணேன். அடுத்த படமும் அவன் பிஸியானாலும் சரி அவனுக்காக நான் வெயிட் பண்ணி தான் அடுத்த படம் போவேன். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான பிலீவர் நான் அப்துல் என்னோட கேமராமேனுக்கு. அடுத்தது இந்த படத்தினுடைய நாயகன் நம்ம எம்எல் சுதர்ஷன் மியூசிக் டைரக்டர், அவருக்குமே இந்த படம் புதுசு தான். நிறைய டெக்னிக்கலாக கொஞ்சம் நல்ல சவுண்ட் உள்ள ஒரு பார்ட்டி தான் அவரு. அவரும் வந்து எப்படின்னா, நாங்கள் இந்த கதை அவர்கிட்ட சொல்றப்ப எனக்கு கொஞ்சம் அங்கங்கே சஜஷன்ஸ் கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு மியூசிக் ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்க படத்துல பாருங்க. அடுத்தது வந்து ஆர்டிஸ்ட், என்னுடைய தம்பி, கூட பிறக்காத தம்பி மாதிரி என்னுடைய அரவிந்த். அவன் எனக்கு ரொம்ப பெட்டு. எங்க படத்துல இன்னொரு டைம் கிடைச்சிச்சுன்னா நிறைய சொல்லுவேன். ஆக்சுவலி அவனை நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்னு. அடுத்தது என்னோட ஹீரோயின் சந்தியா, அது புவனேஸ்வரி, கேரக்டர் பேர் சந்தியா அப்படியே வரும். எனக்கு அவளையும் நான் பாக்குறப்ப ஒர்க் பண்றப்ப ரொம்ப ஆத்மார்த்தமா அந்த கேரக்டருக்குள்ள பூந்து தான் எல்லாமே ஒர்க் பண்ணது. எல்லாமே யங்ஸ்டர்ஸ் இந்த படத்துல. அடுத்தது வந்து காளிதாஸ், எங்களுடைய இன்னொரு சப்போர்ட்டிங்கான ஆர்டிஸ்ட். அப்புறம் நித்யா. நித்யா வந்து 100% ஒரு ஃப்ரெண்ட்லியான ஆர்டிஸ்ட், டைரக்டருக்கு ஏற்ற ஒரு ஆர்டிஸ்ட் அந்த பொண்ணு. ரொம்ப ஃப்ரெண்ட்லி, நல்லா ஒர்க் பண்ணுவா. நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த ஒர்க்கை அவ முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவா. தூங்க மாட்டா. விடிய விடிய 2.5 கால் ஷீட் போனது, அதை விடிய விடிய பண்ணா. ஸோ அவளுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் மிச்சதை நான் யாருன்னா மறந்துருந்தேன்னா எனக்கு சாரி, நான் நர்வஸ்ல இருக்கிறேன். நம்ம தனியா பேசுறப்ப வேணா கேட்டுங்க, நான் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்றேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ப்ளீஸ் இந்த படத்துக்கு ஆதரிங்க. சின்ன படம் பெரிய படம்னு பார்க்காதீங்க. இது ஒரு கருத்தா உண்மையாவே பிஸ்னஸ் நோக்கி இந்த படத்தை பண்ணல. இந்த படத்தை பண்ணது வெறும் உங்களுக்காக மட்டும்தான். அடுத்த வாய்ப்பு கிடைக்கும் கிடைக்காதுன்னு தெரியல. இந்த மேடை நான் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரே விஷயம் என்னன்னா, இதுல ஒரு சோஷியல் அவேர்னஸ் விஷயத்த சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்காக ஆச்சு கொஞ்சம் டைம் கொடுத்து பண்ணுங்க. Thank you so much.
மிக்க நன்றி. அடுத்தது நீங்க எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணம் தான். அரசாலும் அரசியல் இயக்கங்களால மட்டும்தான் சமூக மாற்றங்களை உருவாக்க முடியும். அதன் அடிப்படையில சமூக மாற்றங்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர், சமூக சிந்தனையுள்ள ஒரு படம் வருதா, சரி நான் வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு நமக்காக கிளம்பி வந்திருக்காரு நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், எழுச்சி தமிழர் விசிக தலைவர் முனைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களை பேசுமாறு.